ஒரு சுவையான காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு 2 அழாக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 2 அழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி போட்டு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு அழாக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. இதுவும் 6 ஹவர்ஸ் ஊறணும். இப்போ 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். தனித்தனியாக அரைங்க. இப்போ உளுத்தம்பருப்பு அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அரிசி அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. நல்லா திக்காக வரணும் இந்த மாதிரி. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பும் இருக்குது, இட்லி அரிசி மாவும் இருக்குது. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கணும். 7 ஹவர்ஸ் விடுங்க. இந்த மாதிரி ஃபர்மெண்டேஷன் ஆகும். இந்த மாதிரி திக்காக வரணும். இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் இட்லி சுட்டு பாருங்கள், பஞ்சு மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு காஞ்சிபுரம் இட்லிக்கு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு மிக்சியில் மிளகு எடுத்துக்கோங்க, சீரகம் எடுத்துக்கோங்க, நல்லா அரைச்சிக்கோங்க. ஒன்றும் பாதியாக இருக்கணும். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் கடாயில். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கேஷ்நட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரைச்ச மிளகு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி இஞ்சி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாவில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிக்கோங்க. சுக்கு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். கலரிட்டே இருங்க. இப்போ டம்ளர் எடுத்துக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நாலா பக்கமும் இருக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ மாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. டம்ளர் ஃபுல்லாக இருந்தால் போதும். ஏன்னா உப்பும் இட்லி இல்லை முக்கால்வாசி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் வரும் இட்லி. குக்கரில் வேக வச்சுருங்க. இப்போ வெந்துடுச்சு இட்லி. இப்போ எடுத்துடலாம். கார்னரில் ஒட்டாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படியே எடுத்து வைக்கலாம். ஒரு சுவையான காஞ்சிபுரம் இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.